ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
புரட்சி பாரதம் ஆர்ப்பாட்டம், புரட்சி பாரதம் ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரத ஆர்ப்பாட்டம், புரட்சி பாரத ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, நடவடிக்கை நடவடிக்கை.
ஊராட்சி நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொளப்பாக்கம் சாலையை தரமான சாலையாக தரம் உயர்த்தி செய்து கொடு.
தரமான சாலையாக தர உயர்த்தி செய்து கொடு.
வேலையை துவங்கு, வேலையை துவங்கு, சாலை போடும் வேலையை உடனே துவங்கு.
வேலையை துவங்கு, வேலையை துவங்கு. சாலை போடும் வேலையை உடனே துவங்கு.
காலம் கடத்தாதே, காலம் கடத்தாதே,
காலம் கடத்தாதே, காலம் கடத்தாதே.
உடனே செய்து கொடு, உடனே செய்து கொடு.
உடனே செய்து கொடு, உடனே செய்து கொடு.
பூமங்கலம் ஊராட்சியில் ஆதிதிராவிட பகுதி மக்களுக்கு கரும காரியம் காத்திருப்போர் கூடம் கட்டி கொடு.
ஊர் ஊராட்சியில் ஆதிதிராவிட மக்களுக்கு கருவக்காரை காத்திருப்பவர்கள் கட்டிடம் கட்டி கொடு.
கீழ்பாதி ஊராட்சியில் குளம் ஒன்று நாறுது, சுத்தப்படுத்து, சுத்தப்படுத்து, குளத்தை சுத்தப்படுத்து, ஆழப்படுத்து, ஆழப்படுத்து, குளிப்பதற்கு ஆழப்படுத்து.
கீழ்ப்பாதி ஊராட்சியில் குளம் ஒன்று நாறுது. சுத்தப்படுத்து, சுத்தப்படுத்து. குளத்தை சுத்தப்படுத்து. ஆழப்படுத்து, ஆழப்படுத்து. குளிப்பதற்கு ஆழப்படுத்து.
கும்மிடி சோழகன் ஊராட்சியில் ஆதிதிராவிட பகுதி மக்களுக்கு சாலை வசதி செய்து கொடு, சாலை வசதி செய்து கொடு.
ஊராட்சியில் ஆதிதிராவிட மக்களுக்கு சாலை வசதி செய்து கொடு, சாலை வசதி செய்து கொடு.
பெரிய குறிச்சி ஊராட்சியில் குரவங்குப்பம் மேற்கு தெருவில் தரமற்ற சாலையை தரம் உயர்த்தி செய்து கொடு, தரம் உயர்த்தி செய்து கொடு.
பெரிய ஊராட்சியில் உலகம் மேற்கு தெருவில் தரமற்ற சாலையை தர உயர்த்தி செய்து கொடு, தர உயர்த்தி செய்து கொடு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தூண்டாதே, தூண்டாதே, எங்களை போராட தூண்டாதே, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், கோரிக்கை செய்து தரவரை ஓய மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், மூவையாரின் தம்பிகள் நாங்கள், கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், ஜெகன்மூர்த்தியார் தம்பிகள் நாங்கள், வெல்லட்டும், வெல்லட்டும், புரட்சி பாரதம் கோரிக்கை, வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கோரிக்கை செய்து தரவரை ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பூவையாரின் தம்பிகள் நாங்க. கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம். ஜெகன்மூர்த்தியார் தம்பிகள் நாங்க. வெல்லட்டும், வெல்லட்டும். புரட்சி பாரதம் கோரிக்கை. வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜெய் பீம்.